Erode village லைஃப்லேருந்து லோகநாயகி. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா எங்கள் குலதெய்வம் அங்காள பரமேஸ்வரி கோயிலில், அதாவது அவல் பூந்துறையில் இருக்கிற அங்காள பரமேஸ்வரி கோயிலில் விளக்கு பூஜை நடந்துச்சு. என்னதான் வந்து நம்ம கோயிலுக்கு பக்கத்துலேயே இருந்தாலும் அடிக்கடி கோயிலுக்கு போயிருந்தால் வந்துட்டு எப்போ விளக்கு பூஜை வைக்கிறாங்க எந்த டைமுன்னு தெரிஞ்சிருக்கும். எனக்கு பார்த்தீங்கன்னா தெரிஞ்சதே முன்னாடி நாள் நைட்டு எட்டரை மணிக்கு தான் தெரிஞ்சுது. சரின்னு சொல்லிட்டு அடுத்த நாள் காலையில் அவசர அவசரமாக எல்லா வேலையும் முடிக்கிறதுக்கு நமக்கு வந்து ஆறு மாதத்துக்கு முன்னாடி தெரிஞ்சாலே பரபரப்பாக முடிச்சுட்டு அப்பப்போ தான் கிளம்புவோம் அவசர அவசரமாக. இது வேறு அரை அர்த்த ஜாமத்தில் தெரிஞ்சங்காட்டி பார்த்தீங்கன்னா ரொம்ப பரபரப்பாயிருச்சு. எனக்காவது நைட்டு எட்டரை மணிக்கு எனக்கு பக்கத்தில் இருக்கிற அக்கா சொன்னாங்க, அவங்க ரெண்டு பேரும் சொன்னாங்களேன்ட்டு நான் கிளம்பிட்டேன். அதுக்கப்புறமா நான் கூப்பிட்டு ஒரு ஒம்பது மணிக்கு மேலே தான் பார்த்தீங்கன்னா என்னோடய கோ சிஸ்டருக்கு சொன்னேன். ஆனால் அவங்க பார்த்தீங்கன்னா Erode லேருந்து கிளம்பி எனக்கு முன்னாடி வந்துட்டாங்க. ஆடி வெள்ளிக்கிழமையில் கடைசி வெள்ளிக்கிழமை பார்த்தீங்கன்னா அங்காள பரமேஸ்வரி கோயிலில் விளக்கு பூஜை நடக்குது வருஷம் வருஷம். அது எங்களுக்கு போன வருஷம் தான் தெரிஞ்சுது. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இந்த வருஷம் குத்து விளக்கே எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. ஆனால் நாங்கள் வந்துட்டு ரெகுலராக எப்பயும் போல் மண் விளக்குலேயே வச்சுட்டோம். நார்மலாக வந்துட்டு மாரியம்மன் கோயிலில் குத்து விளக்கு எடுத்துகிட்டு போய் சித்ரா பௌர்ணமி அப்போ குத்து விளக்கு பூஜை நடக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா மண் விளக்கு பூஜை திருவிளக்கு பூஜைன்ற பேரில் நடக்குது. வெறும் நூற்றம்பது ரூபாய் மட்டும் கட்டினாலே போதும். அந்த பூஜைக்கு தேவையான எல்லா பொருளுமே கொடுத்து மத்தியானம் சாப்பாடும் போட்டு அனுப்பிச்சிடுவாங்க. போகிறப்பயே பார்த்தீங்கன்னா இலையெல்லாம் வாங்கி போட்டு அதுக்கு தேங்காய் பழம், ஊதுபத்தி, சூடம், சந்தனம், மஞ்சள், குங்குமம், அப்புறம் அந்த வளையல். எனக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு எலுமிச்சம்பழமாக வச்சுட்டு போயிட்டாங்க. ஆக்சுவலாக வந்துட்டு நேரமே போயிட்டு வெயிட் பண்ணிட்டு உட்காந்துட்டு இருந்தவங்க எல்லாத்துக்குமே வந்துட்டு ஒரு ஒரு எலுமிச்சம்பழம் தான். போகாத எனக்கு லேட்டாக போன எனக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு எலுமிச்சம்பழம் அவங்களே வந்துட்டு தெரியாமல் வச்சுட்டு போயிட்டாங்க. சூப்பராக உதிரிப்பூ, அப்புறம் அந்த அரிசி, மஞ்சள் அரிசி, வெள்ளை அரிசியெல்லாம் வச்சு விளக்கெல்லாம் வாங்கி திரி போட்டு எண்ணெய் ஊற்றி ரெடியாக வச்சுருந்தாங்க இவங்க ரெண்டு பேரும். அப்புறம் இந்த சைடு வந்துட்டு என்னோடய கோ சிஸ்டர் மூணு பேரும் சேர்ந்து எனக்காக ரெடி பண்ணி வச்சுருந்தாங்க. அந்த அன்றைக்கி பார்த்தீங்கன்னா எனக்கு நல்ல அருள் கிடச்சிது, நிறைய வரம் கிடச்சிதுன்னு தான் சொல்லணும். இப்போ லேட்டாக போன எனக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு எலுமிச்சம்பழம் கிடச்சதே பெருசு. இதில் ஊதுபத்தி பார்த்தீங்கன்னா அப்படியே ஆறு மாதிரி வளைஞ்சு வந்துருந்துச்சு. நானும் அதை நல்லா கூட வந்து ஃபோட்டோவோ வீடியோவோ எடுக்கல, பக்கத்தில் இருக்கிற அக்காட்ட சொன்னேனே தவிர அந்த அளவுக்கு வந்துட்டு கவனிச்சு எடுக்கல. இப்போது வீடியோவில் பாருங்கள், அப்படியே லைட்டாக தான் தெரியும். ஆனால் அங்கே உட்காந்து பார்த்துட்டு இருக்கும்போது நானும் ரொம்ப நேரம் பார்த்துக்கிட்டே இருந்தேன். வீடியோ ஃபோட்டோ எடுக்கணும்னு தோணலை, அப்படியே இருந்துச்சு ரொம்ப நேரத்துக்கு. அது முக்கால்வாசி தீந்துட்டு இருக்கும்போதே பார்த்தீங்கன்னா அடுத்த செட்டு ரெண்டு ரெண்டு ஊதுபத்தி எல்லாத்துக்குமே கொடுத்துட்டு வந்துட்டாங்க. ஸோ அதை எடுத்துகிட்டு மறுபடியும் அந்த புது ஊதுபத்தி யூஸ் பண்ணிக்கிட்டோம். ஃபஸ்ட்டு வந்துட்டு எந்த விளக்கு பூஜை பண்ணாலும் எந்த பூஜை பண்ணாலுமே வந்து பிள்ளையாருக்கு ஃபஸ்ட்டு பண்ணிவிட்டு அப்புறமா தான் வந்து நம்ம என்ன பூஜை பண்ணுறோமோ மெயினான பூஜை பண்ணுவோம். ஸோ அப்போ பார்த்தீங்கன்னா பிள்ளையார் பூஜை தான் பண்ணிகிட்டு இருந்தோம் இவ்வளோ நேரமாக. மஞ்சள் பிள்ளையாருக்கு வந்துட்டு ஊதுபத்தி காட்டுறது, அப்புறம் அந்த தீர்த்தம் கொடுக்கறது, ஊதுபத்தி காட்டுறதுன்னு சொல்லிட்டு பிள்ளையாருக்கு ஃபஸ்ட்டு பூஜை பண்ணிவிட்டு அப்புறமா தான் வந்துட்டு நம்ம மெயினான அந்த விளக்கு பூஜை பண்ண ஆரம்பிக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாருமே பூஜை பண்ணி முடிச்சாச்சு. எல்லாத்தோட விளக்கும் அப்படியே எரிஞ்சிட்டு தான் இருக்குது. அந்த டைமில் பார்த்தீங்கன்னா அம்மனுக்கு வந்துட்டு அபிஷேகம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அங்கே போயிட்டு அந்த அபிஷேகம் பார்த்து முடிச்சுட்டு அதுக்கப்புறமா வந்து நம்ம பூஜை பண்ண பொருளெல்லாம் வந்து நம்மளே எடுத்துகிட்டு போய்க்கலாம். ஸோ இப்போ வந்துட்டு அபிஷேகம் பார்க்குறதுக்காக போயிட்டோம். உள்ளே மட்டும்தான் பார்த்தீங்கன்னா அவ்வளோ நிலத்துக்கு ரெண்டு லைனில் உட்காந்துருந்தோம், சைட்லெல்லாம் உட்காந்துருந்தோம்னு பார்த்தா வெளியில் வந்து பார்க்குறேன், வெளியிலையும் பார்த்தீங்கன்னா ரெண்டு பக்கமும் உட்காந்து இடம் பத்தாமல் சைட்லேயும் உட்காந்துருந்தாங்க. அம்மனுக்கு நடந்த அபிஷேகம் பார்த்துட்டு கோயில் ஃபுல்லாக வந்துட்டு ஒரு ரவுண்டு வந்துட்டு அப்புறமா பார்த்தீங்கன்னா பூஜை பண்ண திங்ஸ் எல்லாத்தையுமே வந்துட்டு அவங்கவுங்க எடுத்துக்கலாம்னு சொல்லிட்டு ஒரு பையன் கொடுத்துட்டாங்க, ஆதிரா பேகு. ஒரு சில கோயிலெல்லாம் பார்த்தீங்கன்னா இலையில வந்துட்டு கொஞ்சம் அரிசி கொஞ்சமாக பூ மட்டும் வச்சுட்டு மற்றதெல்லாம் எடுத்துகிட்டு போகலான்னு சொல்லிடுவாங்க. ஒரு சில பக்கம் பார்த்தீங்கன்னா ஒரு தேங்காய் மூடி ஒரு பழம் வச்சுட்டு மற்றதெல்லாம் எடுத்துகிட்டு போகலான்னு சொல்லிடுவாங்க. ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா இலை முதற்கொண்டு எல்லாத்தையுமே எடுத்துகிட்டு போயிருங்க. இலையும் பார்த்தீங்கன்னா பூஜை பண்ணவங்க அந்த பூஜை பண்ண இலையிலேயே வந்துட்டு நைட்டு சாப்பாடு போட்டு சாப்பிட்டுக்கலான்னு சொல்லிட்டாங்க. அரிசி பூ விளக்குன்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே எடுத்துகிட்டு வந்துட்டோம். கரெக்டாக ஒன்றரை மணிங்கும் போது பூஜையும் முடிஞ்சிருச்சு, லஞ்சும் போட ஆரம்பிச்சிட்டாங்க. அங்கே பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்வீட்டும் சாம்பார் சாதம் தயிர் சாதம் அங்கே வாங்கி முடிச்சுட்டு அப்படியே திரும்புகிறேன். இந்த சைடு பார்த்தீங்கன்னா சக்கரை பொங்கல் கொடுத்துட்டு இருந்தாங்க. சக்கரை பொங்கல் பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி பூஜையிலேயே வந்துட்டு ஒரு கப்பில் வந்துட்டு எல்லா இலையிலுமே வச்சுருந்தாங்க. அதுவும் நம்மளே எடுத்துகிட்டு போகலான்னு சொல்லிட்டாங்க. சரின்னு சொல்லிட்டு அதை வீட்டுக்கு எடுத்துக்கிட்டோம். எல்லாம் முடிச்சுட்டு அலங்காரம் பண்ண அம்மனை வந்துட்டு மறுபடியும் ஒரு தடவை பார்த்து தரிசனம் பண்ணிவிட்டு வீட்டுக்கு கிளம்பி வந்தாச்சு. இந்த சாரீ பார்த்தீங்கன்னா ஆதித் கலெக்ஷன்ஸ்ன்ற இன்ஸ்டா பேஜ்லேருந்து வாங்கினது தான். காலையில் இருந்த அவசரத்துக்கு பார்த்தீங்கன்னா டக்கு டக்குன்னு மடிப்பு வந்துருச்சு. கட்டுறதுக்கு ஈஸியாக இருந்துச்சு, ரொம்ப வெயிட்லெஸ்ஸு. அவங்களோட டீட்டெயில்ஸ் எல்லாமே டிஸ்கிரிப்ஷன்லையும் ஸ்க்ரீன்லேயும் தரேன், கண்டிப்பாக வந்துட்டு செக் பண்ணி பாருங்கள். சூப்பர் சூப்பராக சாரீ கலெக்ஷன்ஸ் வச்சுருக்காங்க. இந்த ரெட் கலர் சாரியும் அவங்கக்கிட்ட வாங்கினது தான். அடுத்த சாட்டர்டே சண்டே ரெண்டு நாளுமே பார்த்தீங்கன்னா சஷ்வினுக்கு ஸ்கூல் வச்சுருந்தாங்க. ஏன்னா அங்கே வந்துட்டு சயின்ஸ் எக்ஸிபிஷன் நடத்துனாங்க இன்ஃபோஸ் பார்க்குன்ற பேரில். பேரண்ட்ஸும் போய் பார்க்கலான்னு சொல்லியிருந்தாங்க, வந்து பார்க்கலான்னு சொல்லிட்டு. நான் பார்த்தீங்கன்னா சண்டே தான் போயிருந்தேன். நிறைய எக்கச்சக்கமான ப்ராஜெக்ட்ஸ் வந்து ரெடி பண்ணி வச்சுருந்தாங்க. அதில் கொஞ்சம் தான் நான் பார்த்தேன். இது பாருங்கள், காரில் வந்துட்டு ரோட்டில் போகும்போது ஒரு சென்சார் வச்சு கண்ட்ரோல் பண்ணுற மாதிரி இருந்துச்சு. நமக்கு முன்னாடியோ பின்னாடியோ சைட்லேயோ வந்துட்டு எந்த ஒரு பொருள் ஏதாவது ஒன்று இடிக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா அந்த கார் வந்துட்டு அப்படியே ஸ்டாப் ஆயிரும். அடுத்து முக்கியமாக நம்ம லேடிஸ்க்கு யூஸ் ஆகிற மாதிரி கிச்சனில் தேவைப்படுற அந்த சிலிண்டர் ரெகுலேட்டர் வந்துட்டு ஆட்டோமேட்டிக்காக ஏதாவது ஃபயர் ஆக்சிடென்ட்லாம் ஆகுதுன்னா ஆட்டோமேட்டிக்காக ஆஃப் ஆகிற மாதிரி ஒன்று ரெடி பண்ணியிருந்தாங்க. சின்ன பசங்க தான். எனக்கே பார்த்தீங்கன்னா டக்குன்னு வந்து அந்த ரெகுலேட்டர் ஆஃப் ஆகிட்டதை நான் பார்க்கல. ரெண்டாவது டைம் எனக்கு செஞ்சு காட்ட சொல்லி தான் பார்த்துட்டு வீடியோ எடுத்துகிட்டு வந்தேன். அந்த சைடு நெருப்பை காட்டின அடுத்த செகண்ட் இந்த ரெகுலேட்டர் வந்துட்டு தானாகவே ஆஃப் ஆயிடுது.
இதெல்லாம் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஆச்சரியமாக இருந்துச்சு. சின்ன பசங்க இவ்வளோ பெரிய வேலை பண்ணியிருக்கிறாங்க. வீடியோவில் நான் தான் வந்துட்டு பார்க்க முடியலன்னு ஸ்லோ பண்ணி காமிச்சிருக்கிறேன். டக்குன்னு வந்துட்டு ஆஃப் ஆயிருச்சு. அடுத்தது இது வந்து ஒரு மூளைக்கு வேலை கொடுக்குற கேம் தான். ஒன்று ரெண்டு மூணு நாலுன்னு அடுக்கி வச்சுருக்காங்க ஸ்டிக்கை. அதை வந்து நாலு மூணு ரெண்டு ஒன்றுன்னு ரிவர்ஸில் வரணும். ஆனால் ஒரே ஒரு ஸ்டிக்கை மட்டும்தான் மூவ் பண்ணணும்னு சொல்லியிருந்தாங்க. நம்ம மூளையும் வந்து அப்பப்போ கொஞ்சம் வேலை செய்யுது. அதனால் அந்த நாலு ஸ்டிக் இருக்கிறதுல வந்துட்டு ரெண்டாவது ஸ்டிக்கை எடுத்து இந்த ஒன்று ரெண்டு இருக்குது பார்த்தீங்களா, அதுக்கு நடுவில் வச்சிட்டோன்னா நாலு மூணு ரெண்டு ஒன்றுன்னு மாறிடும். அது வந்து நான் ஜெயிச்சிட்டேன். எனக்கு ஒரு எரேசர் ஃப்ரீயாக கொடுத்தாங்க. அப்புறம் இன்னொரு ரெண்டு மூணில் வின் பண்ணேன். அதில் பார்த்தீங்கன்னா ஏதோ ரெண்டு மூணு கிஃப்ட்லாம் கொடுத்தாங்க. வர்றப்போ அப்படியே வந்து சஷ்வினியும் கூட்டிகிட்டே வந்துட்டேன். அவன் வந்து ரொம்ப நாளாக பீஸா வேணும் பீஸா வேணும்னு கேட்டுகிட்டே இருந்தான். சரி ஓகேன்ட்டு வர்றப்பயே வந்துட்டு இந்த மஷ்ரூம் பீஸா ஒன்று ஆர்டர் பண்ணி வாங்கிட்டு வந்துட்டோம். இது பார்த்திங்கன்னா அடுத்த செவ்வாய்க்கிழமை, வார வாரம் செவ்வாய்க்கிழமை சாயந்தரமாக வந்துட்டு பைரவர் கோயிலுக்கு போயிட்டு மிளகு தீபம் போட்டுட்ருக்கிறேன். ஏதாவது ஒன்று ரெகுலராக ஃபாலோ பண்ணுவோன்றதுக்காகவே வந்துட்டு நான் இதை ஃபாலோ பண்ணிகிட்ருக்கிறேன். ஏன்னா அப்போ தான் வந்துட்டு வீடெல்லாம் கொஞ்சம் க்ளீன் பண்ணுறோம். ஒரு டைம் ஷெட்யூல் பண்ணி பண்ணும்போது தான் எல்லாமே வந்துட்டு நம்ம க்ளீன் பண்ணோன்றதுனால வீடு க்ளீன் பண்ண மாதிரியும் ஆச்சு, கோயிலுக்கு போன மாதிரியும் ஆச்சும், கொஞ்சம் ரெஃப்ரெஷ்மெண்ட் கிடச்ச மாதிரியும் ஆச்சுன்றதுக்காக தான் வார வாரம் போயிட்டுருக்கிறேன். ஹவுஸ் ஒய்ஃபாக வீட்லேயே வீட்டு வேலையை மட்டும் பார்த்துட்ருக்கிறவங்க வார வாரம் இதை செஞ்சு ஆகணுன்ற மாதிரி ஒன்று ஷெட்யூல் பண்ணி வச்சுக்கிட்டா அந்த க்ளீன் பண்ணுறது, கோயிலுக்கு போகிறது எல்லாமே வந்துட்டு நான் நம்மளோட ரொட்டீன்லேயே வந்துடும். ஸோ மைண்டும் பார்த்திங்கன்னா நல்லாயிருக்கும், ஃப்ரெஷ்ஷாக இருக்கும்.